ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ மணி வந்து எட்டு ஆகுது. இப்போ வந்துட்டு இங்கே வந்து சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது வந்து ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். இதை வந்து குக்கரில் சேர்த்துருக்கேன். இப்போ நான் இதில் வந்து நம்ம மசாலா போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு தான் வைக்க போகிறோம். இதுக்கு தேங்காய் வந்து சின்ன முடியில் ஒரு முடியும் தேங்காய், சின்ன தேங்காயில் அரை முடி எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு தக்காளி போட்டு அரைச்சிருக்கேன். பட்டை லவங்கம் சோம்பு போட்டு இப்போ மஞ்சள் தூள், அப்புறமா வந்து இதில் வந்து மிளகாய் தூள் வந்து எது மிளகாய் தூள்னே தெரியாமல் போயிடுச்சு எனக்கு. ஓகே, வெறும் மிளகாய் தூள் ஒன்று ரெண்டு, சின்ன ஸ்பூனில் ரெண்டு போட்டிருக்கேன். அதேமாதிரி தனியா பவுடர் ரெண்டு, கொஞ்சமாக இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் ஜஸ்ட் கலருக்காக, அவ்வளோதான். உப்பு வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதிலே வந்துட்டு நான் கையில் செல்லு வச்சுருக்கேன், சுடு தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா சிக்கன் வேகட்டும் ஃபஸ்ட்டு. வெந்த பிறகு நம்ம தேங்காய், தக்காளி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூனு, பட்டை லவங்கம் சோம்பு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் தேங்காவை. இது நல்லா வேகட்டும். முதல்ல நல்லா ஹாட் வாட்டர் தான் வச்சுருக்கேன். மூடி போட்டு நல்லா ஒரு மூணு விசில்லேருந்து நாலு விசில் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ வந்து சிக்கன் வெந்துடுச்சு. நல்லா ஒரு நான் மூணு நாலு விசில் வச்சு இறக்கி வச்சுட்டேன். வெந்துடுச்சு. இப்போ வந்து இங்கே ஒரு கடாய் போட்டிருக்கேன். இந்த கடாயில் வந்துட்டு நம்ம எண்ணெய் போட்டுக்கலாம், தாளிப்பு கொடுத்துக்கலாம். தேங்காவும் கசகசா எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் எடுத்துட்டேன். எடுத்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பட்டை லவங்கெல்லாம் போட்டு அரைச்சிட்டேன் நான். கரம் மசாலா போடல, அதிலே போட்டு அரைச்சிட்டேன். எல்லாம் ரெண்டு ரெண்டு ஏலக்காய் ஒன்று, பட்டை ரெண்டு, லவங்கம் ரெண்டு, சோம்பு அரை டீஸ்பூனு, ஒரு சின்ன தேங்காயில் ஒரு அரை முடி, ஒரு தக்காளி வந்து மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி போட்டு அரைச்சிட்டேன். நல்லா வதங்கட்டும். இதுலேயே சும்மா ஒரு பட்டை இலை எல்லாம் போட்டுக்கலாம். நமக்கு அது போடலன்னா நம்மளுக்கு சரி வராது, வாசனையாக இருக்கும் தாளிக்கும் போது போட்டால். ஏன்னா பொடி போடல, அதிலே அரைச்சிட்டோம் இல்லையா. எண்ணெயில் போட்டால் தான் அது நல்லா வாசனை வரும். இதிலே அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு தாளிச்சதுலேயே சேர்த்து விட்டுக்கலாம். சும்மா ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம அந்த சிக்கனில் சேர்த்துக்கலாம். பட்டை லவங்கம் எல்லாமே வறுத்தது தான் அது. சும்மா ஒரு வதக்கு வதக்கிட்டு சிக்கனில் சேர்த்துட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ வேக வச்ச சிக்கனில் இந்த தேங்காய் பேஸ்ட் எல்லாம் சேர்த்து போட்டுருவோம். இவ்வளோ தேங்காய் ஊற்றவே வேணாம். என் பொண்ணு ரெண்டு கரண்டி குழம்பு ஊற்றிக்கிறதுக்கு எனக்கு தேங்காய் ஊற்றி குழம்பு வைங்குது. என்ன பண்ண முடியும், இப்படி தான் செஞ்சு சாப்பிட்ணும். கேட்கும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இதிலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டுறேன். கொதித்து வரதுக்கு சரியாக இருக்கும். இது அப்படியே ஒரு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம், போதும். மேலே வந்து கொத்தமல்லியே போட்டுக்குவோம். ஆல்ரெடி நான் கொத்தமல்லி போடாதனால இப்போ கடைசியாக போட்டுக்கிட்டேன். புதினா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, குழம்புல நல்லா தான் இருக்கும். சிக்கன் குழம்புக்கு நல்லா ஒரு சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்குமே சேர்த்து வச்சிட்டேன் நான்.
நல்லா ஒரு சூப்பராக ஒரு சிக்கன் குழம்பு நல்லாயிருக்கும். இது டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்பத்தை ஊற்றி ஆப்பம் வரவே இல்லை, என்னன்னு தெரியல. தோ அந்த ஆப்பா கல் வந்து நல்லா இல்லை போல். ஒரு ரெண்டு கரண்டி மாவு போயிடுச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணிட்டேன், நெக்ஸ்ட்டு நம்ம எதாவது ஆல்ட்ரேட் பண்ணிடணும். தோசை கல்லுலேயே அப்படியே ஊற்றிட்டு இப்போ பார்த்தாக்க என்ன மிஸ்டேக் மாவான்னு பார்த்தா மாவு இல்லை, அந்த கல் தான் மிஸ்டேக். அதனால் தோசையாக ஊற்றி எடுத்துக்கலாம். ஊற்றிட்டு இங்கே வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு ஆப்பம் ஊற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சைடாக தோசை மாதிரி ஊற்றி எடுத்துருக்கேன், பஞ்சு மாதிரி. இதே வச்சுட்டு நம்ம குழம்பு வச்சு சாப்பாட்டுக்கு தான் நானே சிக்கன் குழம்பு பண்ணேன். என் பொண்ணுக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவா, அவளுக்கு இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் பால் வச்சிடலாம். அதனால் ஒரு ரெண்டு தோசையும் இல்லாத ஆப்பமும் இல்லாத ஒரு ஒன்று ஊற்றியாச்சு. அடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, நான் ஆப்பத்திலேயே ஆப்ப மாவுலேயே ஒரு கரண்டி ரவையை போட்டு அப்படியே ஃப்ளாட்டாக தோசை மாதிரி பண்ணிட்டேன். டேஸ்ட் வந்து ஆப்பம் மாதிரி இருந்தாலும் பார்க்குறதுக்கு தோசை, சாப்பிட்டா ஆப்பம், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து சிக்கன் குழம்பு ஊற்றிக்கலாம். சிக்கனையும் வச்சுக்குவோம், அவ்வளோதான். இங்கே என் பொண்ணு வந்து அவ ஊற்றிப்பா. இதை எடுத்துன்னு போய் சாப்பிட்டு பார்க்கலாம்.
இப்போ சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருக்குது டேஸ்டெல்லாம். இந்த மாதிரி நம்ம ஏதாவது வந்து சொதப்பிடுச்சுன்னா நம்ம அதை சரி பண்ண கற்றுக்கணும். இப்படி தான் சரி பண்ணி இப்போ சாப்பிட்றோம்.
இப்போ தெரியுதா பாருங்கள், சோம்பு, கசகசா, லவங்கம், பட்டை, ஏலக்காய், லவ இது என்ன மராட்டி மொக்கு, அன்னாசிப்பூ, அப்புறம் பிரிஞ்சி இலை, இந்த இது இது பேர் என்ன ஸ்பைரல்னா சொல்லுவாங்களே அது, அவ்வளோதான். இது எல்லாமே சூடு காட்டி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக கரம் மசாலா பவுடர் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கடையில் வாங்கவே வாங்காதீங்க தயவுசெய்து. ரொம்ப நாள் அதே இப்போ வச்சுருப்பாங்க, நல்லா இருக்காது. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுடலாம்.
மத்தியானம் சாப்பாட்டுக்கு நான் வந்து கொஞ்சமாக ரைஸும் கொஞ்சம் குழம்பு வச்சுன்னு வந்து முட்டை ஆம்லெட் போட்டுன்னு வந்துருக்கேன். என்னன்னு தெரியல, பசி எடுத்தது வந்து உக்காந்தோன்னு வாமிட் வர மாதிரி இருந்துச்சு. அதனால் என்ன சாப்பிடணுன்னா என்னன்னு தெரியலை எனக்கு.